அப்ப இவர்களை நம்பி நம்ம வாக்களிக்க போறோமா? சரி ஐயா மோடி சரியில்லை, அதுக்கு பதிலா யாரை தேர்ந்தெடுக்கலாம்? அதுக்கு பதிலா ராகுல் காந்தியை தேர்ந்தெடுப்பீங்களா? ராகுல் காந்திக்கு அடிப்படை அறிவு இருக்குதா? 5 வருஷமா பாஜகவை எதிர்க்க முடியாத ராகுல் காந்தி அடுத்த 5 ஆண்டுகள்ல ஆட்சியை பிடிச்சிருவாரு, ஆட்சியை சரியா வழி நடத்துவாரு அப்படின்னு எப்படி ராகுல் காந்தியை நம்பி ஓட்டு கேட்கறீங்க? அதுல நம்ம ஐயா மு க ஸ்டாலின் அவர் என்னமோ புதுசா இன்னைக்கு தான் பிறந்த மாதிரி, இன்னைக்கு தான் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சது மாதிரி அவர் புதுசா சொல்ல வர்றாரு. எல்லா திட்டத்தையும் மாத்திருவோம், அந்த சட்டத்தை மாத்திருவோம், இந்த சட்டத்தை மாத்திருவோம், சிஐஏ சட்டத்துல மாறுதலை கொண்டு வந்துருவோம், நீட்ல மாறுதலை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு பேசுறாரு ஐயா மு க ஸ்டாலினும் காங்கிரஸை சார்ந்த ராகுல் காந்தியும். அதுல இந்த டிவில எல்லாம் விளம்பரம், யாரு? ஸ்டாலின் அழைக்கிறாராம். எதுல அழைக்கிறாரு? ஸ்டாலின் குரல்லையே அழைக்கிறாரு. இந்த இத்து போன குரல் தானே. ஆக இந்தியா கூட்டணியை வெல்ல வைக்க இந்திய பாராளுமன்றத்துல ஆக காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வரணும்னா இந்தியா கூட்டணியை நீங்க வெளில வச்சு எங்களை பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புனீங்கன்னா நாங்க வந்து மக்களுக்காக எல்லாத்தையும் செய்வோம். இதைத்தானே 5 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மக்கள் அதிகாரத்தை கொடுத்தாங்க. 39 பாராளுமன்ற உறுப்பினர் உங்க கட்சியை சார்ந்தவங்க தானே. நாடாளுமன்றத்தில் அப்படி என்னத்தை அறுத்து கிழிச்சிட்டிய? இப்ப புதுசா உங்களுக்கு மறுபடியும் ஓட்ட போட்டு இந்தியா கூட்டணியை வெளில வச்சு யாருக்கு பலன் இருக்க போது? இந்தியா கூட்டணி நீங்கள் கூட்டணி போடும் பொழுது தமிழர்கள் நலன் காக்க ஐயா ஸ்டாலின் சொல்றாரு. ஆக தமிழர்கள் உரிமையை மீட்டிட, தமிழக தன்னாட்சியை காத்திட நீங்கள் இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணி தமிழர் நல்லா இது சுயாட்சியை மீற்றும், தமிழ் மாநில உரிமைகளை மீற்றும் பேசுற ஐயா மு க ஸ்டாலின். குறைந்தபட்சம் காங்கிரஸோட கூட்டணி போடும் பொழுது காவிரியில எங்களுக்கான நீரை கொடு, மேகதாதின் குறுக்கே அணையை கட்டாத, உனக்கு 10 சீட் என்ன 20 சீட்டு கூட தர்றேன், மக்களை நேசிக்கக்கூடியவர், மண்ணை நேசிக்கக்கூடியவர், என் தாய் நாட்டுக்கு தண்ணி வேணும்னு கேட்டுட்டு தானே கூட்டணி போட்டுக்கணும். ஆனா அதை கேட்காம 10 சீட்டு காங்கிரஸுக்கு இதுவரை வாய மூடி அமைதியா இருக்காரு. இங்க திமுக நாங்க பேசுறது கோவம் வரும், எங்களை அடிக்கணும்னு தோணும். உங்களுக்கு எங்களை அடிக்கணும்னு தோணுது இல்ல, உங்களுக்கு வெறி வருது இல்ல? ஐயா ஸ்டாலின் நக்கல் பண்ணா, கருணாநிதியை கிண்டல் பண்ணா உங்களுக்கு கோவம் வருது இல்ல? அந்த கோபத்தை எல்லாம் கொஞ்சம் கர்நாடகாக்காரன் போய் காட்டுங்களேன். அந்த கர்நாடகாக்காரன் ஐயா மு க ஸ்டாலினா 1000 தான் இருந்தாலும், பேப்பர் பார்த்து படிக்கிற முதலமைச்சரா இருந்தாலும், பிட்டு பார்த்து படிக்கிற முதலமைச்சராக இருந்தாலும், பைத்தியமா இருந்தாலும், கோமாளியா இருந்தாலும், மென்டலா இருந்தாலும், மூளை இல்லாதவரா இருந்தாலும், எங்கள் மாநிலத்தின் முதலமைச்சர் 8 கோடி மக்களுடைய பிரதிநிதி ஐயா மு க ஸ்டாலின், அவர் படத்துக்கு பாறை கட்டி செருப்பு மாலை போட்டு விளக்க மாத்திர அடிச்சான கண்ணனை அவன்கிட்ட உன் வீரத்தை காட்ட முடியுமா? அங்க போய் நீ பேச முடியுமா? காங்கிரஸ் அங்க காங்கிரஸ் அதிகாரத்தில் இருக்கு, இதுவரை ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா? தமிழ் மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சருடைய படத்துக்கு பாட கட்டினது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி இது வரைக்கும் இருக்கா? யாரும் வாய் திறந்து கூட பேசலையே. திமுக இருக்க உடன்பிறப்புகள் எங்களை விமர்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு நேரம் சரியா போயிருது. அவங்க ஆப்போசிட்ல அங்கிட்டலாம் பேசுறது இல்ல.
ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கும் பொழுது, ஒரு தேசிய கட்சி அங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது தண்ணியை கூட குறைந்தபட்சம் குடிக்கிற தண்ணியை பெற்றுக் கொடுக்க முடியாத இவர்கள் எப்படி உரிமையை பெறுவாங்க? இதே ஐயா மு க ஸ்டாலின் சொல்றாருல, மாநில சுயாட்சியை மீட்டுவோம். யார்கிட்ட இருந்து மீட்பீங்க? யாரு கொடுத்தது? 1976ல இதே அம்மையார் இந்திரா காந்தி தான் மாநில பட்டியலில் இருந்த கல்வியை கொண்டு போனாங்க. மாநில பட்டியலில் இருந்த மருத்துவத்தை பொது பட்டியலில் கொண்டு போனாங்க. அவங்கள்ட்ட இருந்து தான் நீங்க இப்ப திருப்பி மீட்க போறீங்க. ஏன் கொண்டு போனா? சரி, கொண்டு போயிட்டான். 50 வருஷம் ஆச்சு. நடுவுல நீங்க காங்கிரஸ் கூட கூட்டணியில அதிகாரத்துல இல்ல. 2004ல இருந்து 2014 வரை திமுக கொடுத்த முட்டுனாலதான் காங்கிரஸ் ஆட்சி அதிகாரத்துல இருந்துச்சு. அந்த ஆட்சி அதிகாரத்துல இருந்த போது நீங்க ஏன் மாநில உரிமை கேட்கல? மாநில பட்டியலுக்கு கல்வியை ஏன் கேட்கல? மாநில பட்டியலுக்கு மருத்துவத்தை ஏன் கேட்கல? திட்டமிட்டு செய்வான், நடிப்பான், நாடகம் போடுவான். தேர்தல் வந்துருச்சா கண்ணீர் விட்டு கதறுவான். இப்ப எங்க அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டி நடக்கிறாங்க பாருங்க. வலது காலில் ஏற்பட்ட பிராக்சருக்கு இடது கையில வந்து ஸ்டிக் வச்சு நடக்கிற ஒரே வேட்பாளர் எங்க அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டி தான். திமுக இருக்காம அத்தனை பேர் நாடக கம்பெனியில் இருக்க வேண்டியவன். நாடக கோஷ்டி, ஒன்னா நம்பர் நாடக கோஷ்டி. உண்மையிலுமே சொல்றேங்க, சிவாஜி எல்லாம் செத்துருவாருங்க. சிவாஜி எல்லாம் பார்த்தா மிரண்டுவாரு. எப்பா எவ்வளவு பெரிய நடிகர்ப்பா ஸ்டாலின், எவ்வளவு பெரிய நடிகர்ப்பா உதயநிதி ஸ்டாலின். உடனே சிரிக்காதீங்க, உதயநிதி ஸ்டாலின் உண்மையிலுமே காமெடி நடிகருங்க. என்னங்க நீங்க, அவர் காமெடி நடிகர். மாமன்னன் படத்துல கூட ஒரு காமெடி ரோல் நல்லா நடிச்சிருப்பாரு. அவரு ஊர் முழுக்க போய் யாரு எடப்பாடி பழனிசாமி எங்க சித்தப்பு, அட பைத்தியமா இருக்கட்டும் மெண்டலா இருக்கட்டும், என்ன இருந்தாலும் எங்க சித்தப்பு இல்ல, எங்க சித்தப்பு எடப்பாடி. அவரு என்னதான் இருந்தாலும் அவர் ஏற்கனவே முதலமைச்சரா இருந்தவர். அவரு படத்தை கிண்டல் பண்றேன்னு நான் கல்ல காட்டினேன், நீங்க பல்ல காட்டினீங்க. இங்க பாரு, எடப்பாடி பழனிசாமி எங்க சித்தப்பு, நாங்க விமர்சிப்போம். அவர் எங்க சனிக்கிழமை நாங்க தூக்கி போட்டு மிதிப்போம். எங்க சித்தப்பன் 1000 பேசுவோம், எங்களுக்கு உரிமை இருக்கு. திமுகவுக்கு என்னடா உரிமை இருக்கு எங்க சித்தப்ப எடப்பாடி பழனிசாமியை பேசுறதுக்கு? இல்ல ஐயா ஸ்டாலினுக்கு என்ன உரிமை இருக்கு? இல்ல உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன இருக்கு? இவர் பல்ல காட்டினார்னு போய் பேசுறீங்கல்ல, அதே ஆளு அதே பிரதமர் கேலோ இந்தியான்னு ஒரு திட்டம். அந்த திட்டத்திற்கு இங்க இருந்து அவரை வரவேற்கிறதுக்கு, வெத்தலை பாக்க வச்சு வரவேற்கிறதுக்கு, மாமஞ்சீர் கொடுக்கறதுக்கு இங்க இருந்து ஒருத்தர் டெல்லிக்கு போனாரு. அவர் தான் இந்த மாமன்னன் படத்துல காமெடி நடிகர். அங்க போய் நின்னுட்டு எப்படி தெரியுமா இப்படி உட்கார்ந்து இருந்தாரு. அவர் யாரு? நீங்க பல்ல காட்டலையா? எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் பல்லு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் பல்லு இல்லையா? 32 பல்லு உதிர்ந்து உழுகிற அளவுக்கு பல்ல காட்டிவிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி பல்ல காட்டுறாரு. அவர் கிட்டத்தட்ட 8 வருஷமா அவங்களுக்கு அடிமையா இருந்துட்டாரு. 2017ல இருந்து அம்மையார் ஜெயலலிதா இறந்ததுல இருந்து இந்த 7 ஆண்டு காலமாக பாஜகவுக்கு கூஜா தூக்கி அவர் பழகிட்டாரு. அவர் எப்படியோ இருந்துட்டு போகட்டும். இன்னைக்கு கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டா அவர் யோக்கிய வேஷம். யாரு? நம்ம சித்தப்பு எடப்பாடி. அவர் சொல்லிட்டு இருக்காரு, பாஜகவை நாங்க வீழ்த்த போறோம். பாஜகவை நீங்க வீழ்த்த போறீங்களா சித்தப்பு? கொண்டு வந்து உள்ள விட்டதை நீங்க தான் சித்தப்பு. அவன் யாருன்னே தெரியாது. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும் பொழுது அம்மையார் ஜெயலலிதா சொன்னாங்க, வடக்க இருக்கிற நரேந்திர மோடியா இல்ல இந்த லேடியான்னு கேட்டாங்க. அப்படிப்பட்ட ஆண்மை தெம்பு திராணி எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? அந்த கோபம் வீரம் அம்மையார் ஜெயலலிதாவுடைய அந்த திராணி இருந்துச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு? ஏதோ கெடுவாய்ப்பா அந்த கட்சி அவர்கிட்ட சிக்கிக்கிச்சு. அந்த கட்சி சிக்கினதுனால என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த நாய் கையில தேங்காவை கொடுத்தா அது திங்கவும் திங்காது, கடைசி வரைக்கும் உருட்டிக்கிட்டே தெரியும்ல. அந்த மாதிரி இன்னைக்கு அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி உருட்டிக்கிட்டே இருக்காரு. அங்கிட்ட ஒரு உருட்டு ஓபிஎஸ்க்கு போகுது, ஐயோ இங்கிட்ட உருட்டு, ஐயோ பாஜகவுக்கு போகுது, அங்கிட்ட ஒரு உருட்டு ஏ பாமகவுக்கு போகுது, அங்கிட்ட ஒரு உருட்டு, ஐயோ எங்க போகுதுன்னு தெரியலையே. இப்படிதான் எடப்பாடி பழனிசாமியோட நிலைமை இன்னைக்கு. நாய் வாயில தேங்காய் இருக்கிற மாதிரி என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த கட்சியை வச்சுக்கிட்டு எம்ஜிஆர் ஆடி பாடி வளர்த்த கட்சி இந்த சொப்பன சுந்தரியை யாரு வச்சிருக்கான்னு தெரியலங்கிற மாதிரி இன்னைக்கு அதிமுக எடப்பாடி பழனிசாமி கையில கொடுத்துட்டு யாரு வச்சிருக்கானே தெரியல. எடப்பாடி பழனிசாமி தான் வச்சிருக்காரா இல்ல அவருடைய மாவட்ட செயலாளர் அவர் பேர் என்னமோ சொன்னாங்க, செல்வகுமாரா என்னமோ நினைக்கிறேன், அவர் வச்சிருக்காரா, யாரு வச்சிருக்கானே தெரியல. அப்படி ஒரு குழப்பத்துல அதிமுக இருக்கிறாங்க. அவங்க இந்த தேர்தல் நிக்கிறது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? என்னமோ முந்தா நாள் தான் அவர் எதிர்க்கட்சி தலைவரானது மாதிரி இப்ப அறிக்கை கொடுக்கிறாரு. ஜாஃபர் சாதிக் என்கின்ற மனிதன், அது எப்படி ஒரு வார்த்தைக்கு வார்த்தை ஏத்த இறக்கமா பேசுவாரு. ஜாஃபர் சாதிக் என்றால் அவர் வந்து 3000 கோடி கொள்ளையடிச்சிருக்கிறாரு. இப்படியா பேசுவார் எதிர்க்கட்சி தலைவர்? 3000 கோடியை திமுக ஊழல் செய்திருக்கிறது. 3000 கோடிக்கும் வித்துங்கிற போதைப் பொருளை வெளிநாட்டுக்கு கடத்துவதற்கு வெளிநாட்டு அயலக அணி பொறுப்பாளரை நியமிச்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமி கர்ஜிச்சது உண்டா? அப்புறம் என்ன அவருக்கு என்ன பொறுப்பு இருக்கு அவருக்கு? எதிர்க்கட்சி தலைவர் என்கின்ற அந்த இதை தவிர அதை தாண்டி இதுவரை இவர் என்னத்தை சாதிச்சிருக்கிறாரு? எடப்பாடி பழனிசாமி இப்ப சொல்றாரு புதுசா. பாத்து பாத்தா ஆனா கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கங்க, நீங்க எங்கிட்ட வந்துருங்க. ஐயா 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 எல்லாரும் முன்னாடி வந்து, அண்ணா முன்னாடி வந்துருங்க. அண்ணா அண்ணா வண்டி பின்னாடி வருது, இங்கிட்டு முன்னாடி வாங்க. அதுல முன்னாடி வர சொல்லுவாங்களே. அப்ப எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் என்ன சொல்றாரு? நான் ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போனா தமிழர் உரிமையை மீட்போங்கிறாரு. 7 வருஷம் கூட்டணியில இருந்தீங்களா, 6 வருஷம், அப்பெல்லாம் தமிழர் உரிமையை மீட்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமியா நடவடிக்கை எடுக்கல? அப்ப எல்லோருமே ஏமாற்றுதான், மாற்று மாற்றுன்னு சொல்லி இவர்கள் ஏமாற்றுவாங்க. ஆனால் Naam Tamilar Katchi மட்டும்தான் உண்மையான மாற்றத்திற்காக நிக்கிறோம். நாங்க களத்துல இவர்களை போல கூட்டணி சேர்த்துக்கிட்டு பல கட்சி கூட்டணி, பல நோட்டு, பல சீட்டு அப்படியெல்லாம் இல்ல. நாங்கள் அதுல உறுதியா இருக்கிறோம். தனிச்சு தான் களம் காணுவோம். ஏன்னா எங்களுடைய எண்ணத்திற்கும் எங்களுடைய நோக்கத்திற்கும் நாங்கள் தனித்து நிற்பது மட்டுமே சிறந்தது. கூட்டணி சேர்ந்தா அந்த கட்சி சொல்றதை கேட்கணும், அவர்கள் மனசு நோகாம நடந்துக்கணும். அப்படி இருக்க முடியாது. எங்களை வழிநடத்திய எங்கள் தலைவன் தனியாகத்தான் களத்துல நின்னாரு. அதுபோல நாங்களும் தனியாக களத்துல நிக்கிறோம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பது நீங்கள் நினைக்கிறது போல இல்ல. மறுபடியும் பாஜக கையில இந்த நாடு சிக்கிச்சு நாட்டை சின்ன பின்னமாக்கிடுவான். இவ்வளவு நாள் எப்படி திமுக 10 ஆண்டு காலம் பசியில பிரியாணிக்கு பொட்டலத்துக்காக காத்திருந்துச்சோ அது போல காங்கிரஸ் 10 ஆண்டு காலம் காத்திருக்கு.
அவன் கையில அதிகாரம் போனாலும் இந்த நாட்டை சுக்குநூறாக்குவான். 10 நாள் பசியில இருக்கவனுக்கு பிரியாணி பொட்டலத்தை கொடுத்தா எப்படி நாரடிப்பானோ, எப்படி தமிழ்நாட்டை இன்னைக்கு திமுக நாரடிச்சுக்கிட்டு இருக்கோ அது போல காங்கிரஸ் நாரடிக்கும். இது எல்லாத்துக்கும் மாற்றாக நாம் தமிழர் கட்சி நாங்கள் களத்துல நிக்கிறோம். இந்த தொகுதியில வேட்பாளராக மருத்துவர் மனோஜ் குமார் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தி இருக்கிறாரு. ஒளிவாங்கி சின்னத்துல உங்களுடைய வாக்குகளை செலுத்துங்க. ஒளிவாங்கி சின்னம் என்பது நான் முதல்ல சொன்ன மாதிரி தேர்தல் ஆணையம் எங்களுக்கு தேடி கொடுத்திருக்கிறான். இந்த சின்னத்துல நாங்கள் இங்க நின்னு இன்னைக்கு ஒளி வாங்கியில பேசுற நாங்க நாடாளுமன்றத்துக்குள்ள இருக்கிற ஒளி வாங்கியில பேசி இந்த மக்களுக்கான உரிமை குரலை நாடாளுமன்றத்தில் எழுப்பதற்கு ஒளி வாங்கி சின்னத்தில் உங்கள் வாக்குகளை அளித்து மனோஜ்குமாரை நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்தை நாம் தமிழர் மன்றமாக்குவோம். நாம் தமிழர் வெற்றியை அதை உங்களை உறுதி செய்யும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர். அடுத்து.